Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. காலையில் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். எனக்கு ஒரு காலையில் மத்தியானம் ஆகிட்டு கரெக்டாக மணி 12:15 பார்த்துக்கோங்க. நாளைக்கு கடைக்கு வர்றதுக்கே எனக்கு கரெக்டாக 11:45 ஆகிட்டு வந்து கொஞ்சம் க்ளீன்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காந்துட்டேன். எனக்கு இப்போ 3 நாள் அந்த காய்ச்சல் இருக்கனால நாக்கு ருசி தெரிய மாட்டேக்கு, மூக்கு அடைச்சி போயிருக்கு, எதுவுமே உப்பு காரம் புளிப்புன்னு தெரில. நேற்று ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை, பசியே இல்லை. இட்லி தான் கொண்டாந்துருக்கேன். நல்லா பசிக்குது, ஆனால் சாப்பிட முடியல. பின்ன இது வந்து இஞ்சி சட்னி. நிறைய இஞ்சி மிளகா பூண்டு எல்லாம் வசக்கி வறுத்து அது ஒரு சட்னி. கொஞ்சம் காரம் கூடுதலே போட்டிருக்கேன், உப்பும் கூடுதல் போட்டிருக்கேன். அப்படியே நாக்குக்கு நமக்கு உணர்வு தெரியுதான்னு பார்க்கலாம். என்னென்னமோ சாப்பிடணும் ஆசையாக இருக்குது, ஆனால் ஒன்றுமே சாப்பிட பிடிக்கல. எந்த வேலையும் செய்யக்கூடாது, படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. வாங்க இஞ்சி சட்னி சாப்பிட்லாம். உங்கள் உடம்பு சரியில்லைன்னா என்ன வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு நிறைய காரமாக மீன் குழம்பு சாப்பிடணும் போல் ஆசை இருக்குது. என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமாக நிறைய கருவாட்டு குழம்பு ரசமும் சாப்பிடணும் ஆசையாக இருக்குது. மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வச்சேன்னு வச்சுக்கோங்க, யாரும் தொட மாட்டாங்க. பின்ன ஒரு வாரத்துக்கு எனக்கு இழுக்கணும். எனக்கு மீன் கருவாட்டுலாம் அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டா தான் பிடிக்கும், மறுநாள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்காது. அதனால் அதை வைக்க பயந்து விட்டுருக்கேன். நாக்கு அப்படியே மரத்து போயிருக்கு. நாங்கள் காரசாரமாக இஞ்சி சட்னியும் இட்லியும். காலையில் இட்லி சாப்பிட்றதுக்கு 12:30 மணிக்கு முடிஞ்சுது. பின்ன மத்தியானம் நான் மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம் கண்டிப்பாக உங்களை சொல்கிறேன், சரிங்களா? மாலை மணி 5, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லாம். இன்னும் கூட கொஞ்சம் நான் சீக்கிரமாக சாப்பிட்ருக்கலாம், ஒரு வேலை இருந்தது, அது முடிக்க நேரம் ஆகிட்டு. ப்ளஸ் இந்த உடம்பு சரியில்லாதனால பசியும் இல்லை. ஏன்னா குழந்தைதுல ஒரு இட்லி மிஞ்சமாயிட்டு சாப்பிட முடியாம வச்சுட்டேன். சட்னி. மத்தியான உணவு மாலை நேரத்தில் என்ன சாப்பிட போகிறோம் பாருங்கள். கொஞ்சோண்டு தக்காளி தொக்கும் ஒயிட் பிளெயின் ரைஸும். இதுவும் நல்லா கொஞ்சம் காரமாக நிறைய வந்து பூண்டு மிளகா தக்காளி வெங்காயம் போட்டு வசக்கி வாய்க்கு ஏதாவது சுள்ளுன்னு இருக்குன்னு கொஞ்சமாக சாதத்தில் அப்படியே மேலே வந்து தக்காளி தொக்கை வச்சு கொண்டாந்துட்டேன். இந்த நேரத்தில் கஸ்டமர்லாம் நான் தான் வந்து ஹேண்டில் பண்ணணும். எனக்கு ஒரு தடவை சாப்பாடில் கை வச்சுட்டு கஸ்டமர் வந்துட்டு போன பிறகு திருப்பி சாப்பிட்றதுக்கு மனசு வராது. அதனால தான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்துருக்கேன். மெயின் அதுவும் ரீசன், செகண்ட் ரீசன் எனக்கு சாப்பிட்றதுக்கு வாய்க்கே ஒரு ருசியில். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் கடையிலேருந்து காலையில் சாப்பாடு இத்தனை மணிக்கும் மத்தியானம் சாப்பாடு இத்தனை மணிக்கும் சாப்பிட்றேன். வேலை ரீசன் வேறு, ப்ளஸ் வந்து உடம்புக்கு சரியில்லைனால இப்போ இந்த சாப்பாடு வந்து நான் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன், பசியே இல்லை. இருந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி கொண்டு வந்துட்டு சாப்பாடு வம்பாயிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சமாவது ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடலாம்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சியர்ஸ். சியர்ஸ்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க, வாங்க சாப்பிடலான்னு அர்த்தம். எனக்கு இந்த